ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னா சிக்கன் puffs, அதுவும் பேக்கரி ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, செம்ம ஈஸி. பட் ஆனால் டைம் எடுத்துக்கும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். ஓகே, வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம சிக்கன் ஸ்டஃப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் சிக்கனை ஃபஸ்ட்டே பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நார்மலாக சிக்கனை பாயில் பண்ணி எடுக்கிற மாதிரி தான். உள்ளே நான் எதுவுமே ஆட் பண்ணல, தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கேன். நெக்ஸ்ட் இதில் இருக்க எலும்பெல்லாம் நம்ம வந்து செப்ரேட் பண்ணிக்கணும். இல்லைன்னா puffs சாப்பிடும் போது நமக்கு வந்து எலும்பு தட்டுப்படும். ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி புட்டு புட்டு எடுத்துக்கோங்க சிக்கனை. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு five to six tablespoon அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் கார்லிக் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் சாப் பண்ணி கூட நீங்கள் போடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி துருவி போட போட்டாலும் ஓகே தான். கார்லிக் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் நெக்ஸ்ட்டு நம்ம ஜிஞ்சர் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இது ப்ரௌன் ஆனதும் நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக ரெண்டு எடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பெப்ரிக்கா பவுட்ரு இருந்துச்சு, அதனால் நான் இதை ஆட் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் அது கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். தென் சால்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிவிடுங்க. ஆனியனை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வேக வச்சு உதிர்த்து வச்சுருக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு next coriander leaf and curry leaves add பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம பப்ஸுக்கு தேவையான பேஸ், அதாவது அவுட்டர் லேயர் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். மைதா நான் ஒரு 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 கப் எடுத்திருக்கேன். தென் அதில் சால்ட் அண்ட் then sugar எல்லாமே வந்து ஒரு ஹாஃப் ஆஃப் ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆட் பண்ணியிருக்க சுகர் அண்ட் சால்ட்டை ஃபஸ்ட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தென் அதுக்கப்புறமேட்டு வாட்டரை ஊற்றி நீங்கள் பிசைய ஸ்டார்ட் பண்ணலாம். சப்பாத்திக்கு மாவு எப்படி நம்ம ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதுக்குமே. பட் இது ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். இதில் பட்டர் அதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ தண்ணி மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு பிசைஞ்சு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆட் பண்ணி ஃபுல்லாக டோ மாதிரி கொண்டு வந்துடுங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட பப்ஸோட பேஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவு இப்படி தான் இருக்கணும். இதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் எடுத்து உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த ப்ராசஸ் நீங்கள் கிச்சனில் ஸ்லாப் இருக்கும்ல, அது மேலே கூட வச்சு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் சப்பாத்திக்கு தட்டுவோம் பார்த்திங்களா, அந்த கட்டையில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை நல்லா சப்பாத்தி மாதிரி தட்டிக்கணும். பட் இதில் என்னென்னா தின்னாக நமக்கு எவ்வளோ தின்னாக வர முடியுமோ அவ்வளோ அளவுக்கு நம்ம தின்னாக போட்டுக்கணும். தென் அதில் வந்து பட்டர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டர் ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். பட் நான் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு மேலே மைதா மாவு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நான் என்ன போட போகிறேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு மாவு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் ஒன்று தான் நம்ம யூஸ் பண்ணோம், இன்னொன்று வந்து யூஸ் பண்ணலல்ல. யூஸ் பண்ணாததை வந்துட்டு அதே மாதிரி சப்பாத்தி மாதிரி தட்டிட்டு இதுக்கு மேலே நம்ம வச்சு ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பட்டர் போட்டு நம்ம பண்ண போகிறோம். அகைன் பட்டரை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போது இதை வந்து ஃபோல்டு பண்ண போகிறோம். நல்லா ஒரு ஸ்கொயர் மாதிரி வரா மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணிக்க போகிறோம். வீடியோவில் ஷோ பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வைக்க போகிறோம். இந்த மெத்தட் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், பட் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம பண்ணி வச்சதை ஃப்ரீசரில் ஒரு டென் மினிட்ஸ் நான் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். அகைன் நம்ம ஃபஸ்ட் பண்ண மாதிரியே நல்லா வந்துட்டு தட்டிக்கணும். இதையுமே தின்னாக ஆகிற மாதிரி தட்டிட்டு ஃபஸ்ட்டு பண்ண அதே ப்ரொசீஜரை இதுக்குமே பண்ணணும். பட்டர் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாதிரி நம்ம தேய்ச்சிக்கணும். சில பேர் இதை வந்து எண்ணெயில் அப்படியே ஊற வைப்பாங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைவாங்க. பட் நம்ம இங்கே பட்டர் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு இந்த டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருந்தது, நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதே மெத்தடை நான் ஒரு த்ரீ டைம் பண்ணுறேன். பட்டர் போடுறேன், ஸ்ப்ரெட் பண்ணுறேன், தென் ஃப்ரீசரில் வைக்கிறேன். அகைன் பட்டர் போட்டுட்டு நல்லா சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சிட்டு ஃப்ரீசரில் வைக்கணும். இதே மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் நீங்கள் பண்ணணும். இந்த சிக்கன் பப்ஸ் சாப்பிட நார்மலான சிக்கன் பப்ஸ் மாதிரி இல்லை, பட்டர் போட்டு செஞ்சதுனால ஏதோ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நம்ம சிக்கன் பப்ஸ் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. நான் வந்து ஒரு ஆறு பீஸ் வரா மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் பட்டர் இல்லைன்னா எக் ஒயிட் ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். நான் இன்றைக்கி பட்டர் தான் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க. ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு சிக்கன் பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கணும், ஏன்னா டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு.
வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி திவாலி. சேஃபாக உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். And thanks for வாட்சிங். See you.